அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் காணும்படி எங்களை நித்திரையில் நின்று விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள என் தேவன் கிருபை செய்தருளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளாய் நம்மை அழைத்து வந்த தேவனுக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நல் வாழ்த்துக்களை இன்முகத்தோடு உங்களை நோக்கி உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் வேதத்தில் நாம் ஒரு முக்கியமான சத்தியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த சத்தியம் என்னவென்றால், இன்றைக்கு அந்திக்கிறிஸ்து யார்? அந்திக்கிறிஸ்து என்று யாரை நாம் சொல்லுகிறோம்? பொதுவாக இந்த காலம் கடைசி காலம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவ சமூகத்தில் எதை கடைசி காலம் என்று சொல்லுகிறோம்? ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது, அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திக்கிறிஸ்துக்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். எனவே இது கடைசி காலம் என்று அறிகிறோம் என்று சொல்லுகிறார். அந்திக்கிறிஸ்து இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறார்கள், எனவே இது கடைசி காலம் என்று சொல்லுகிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த அந்திக்கிறிஸ்து என்கின்ற வார்த்தை வேதாகமத்தில் நான்கு இடங்களில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவானின் புஸ்தகம் மூன் மூன்று இடங்களிலும், இரண்டு யோவானின் புஸ்தகத்தில் ஒரு இடத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு இடங்களை தவிர அந்திக்கிறிஸ்து என்கின்ற வார்த்தை வேதாகமத்தில் எந்த இடத்திலும் சித்தரிக்கப்படவில்லை. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த மூன்று இடங்களில் மட்டுமே நாம் அந்தி கிறிஸ்து என்கின்ற வார்த்தைகளை நாம் காண முடியும். நான்கு இடங்கள், மன்னிக்கவும், நான்கு இடங்கள். ரெண்டு யோவானின் புஸ்தகம் அங்கு ஏழாவது வசனத்திலே இந்த அந்தி கிறிஸ்து என்கின்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த அந்தி கிறிஸ்து என்கின்ற வார்த்தைக்கு இடம்பெற்றுள்ள புஸ்தகம் ஒன்று யோவானும் இரண்டு யோவானும் தான். இந்த அந்தி கிறிஸ்து என்பது யார்? ஆன்டி என்றால் எதிரிடை என்று சொல்லக்கூடிய வார்த்தை. ஆன்டி, ஏஎன்டிஏ என்றால் ஆங்கிலத்தில் எதிரிடை, விரோதம், இப்படி பல கருத்துக்களை நாம் சொல்லலாம். ஒரு கருத்துக்கு எதிரிடையாக பேசுவது, உள்ள கருத்து தவறு என்று அதற்கு மாற்றி பேசுவது, அதுதான் ஆன்டி என்று சொல்லுகிறோம். இந்த கிறிஸ்துவுக்கு விரோதமான வார்த்தைகளை, இல்லாத வார்த்தைகளை, வேதத்தில் சொல்லப்படாத வார்த்தைகளை பேசுகிற குணம்தான் ஆன்டி என்று சொல்லுகிறோம். அது கிறிஸ்தவர்கள் பேசினால் அதை ஆன்டி கிரைஸ்ட் என்று சொல்லுகிறோம். அது சத்துரு பேசினால் அவனையும் ஆன்டி கிரைஸ்ட் என்று சொல்லுகிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய குணலட்சணங்கள் என்ன என்பதை வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஒன்று யோவானின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருப்பதால் நீங்கள் வருகிறான் என்று கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்து எப்பொழுதே உலகத்தில் இருக்கிறார். அது அநேக அந்தி கிறிஸ்துக்களாய் இருக்கிறார்கள். எனவே இது கடைசி காலம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த லோகத்தில் கிறிஸ்துவுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு சக்தி அது யார் என்றால் சத்துரு. சத்துரு பேச சொல்லுகிறான். அது சத்துரு யாருக்கு பேச சொல்லி கட்டளையிடுகிறான் என்றால் ஆண்டவருக்கு விரோதமாக பேச சொல்லி மனிதனை கட்டளையிடுகிறான். அந்த பேச சொல்லுகிற மகனுக்கு பெயர்தான் ஆன்டி கிரைஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் பேசினால் அவர்கள் எல்லாம் ஆன்டி கிறிஸ்டைன் என்று சொல்லுகிறோம். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லுகிறது, இயேசுவானவர் கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யர்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிறார். இயேசுவானவரே கிறிஸ்து அல்ல என்று சொல்லுகிறவன், பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவன், அவன்தான் பொய்யனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ இயக்கங்களில் கிறிஸ்துவை தெய்வமாக வணங்காத ஒரு சாரார் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு யெகோவா விட்னஸ் என்ற பெயர் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்றுதான் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் என்று சொல்வதில்லை. மேலும் தேவனுடைய தூதன் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்த கிறிஸ்து என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குமாரனை நாம் தேவன் அல்ல என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் அந்தி கிறிஸ்து என்று வேதம் அவர்களை குறித்து சொல்லுகிறது. பிதாவை யார் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களோ அவர்களை அந்தி கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ இயக்கங்களில் எத்தனையோ வழிபாடுகளை குறித்து அங்கு நாம் பார்க்கிறோம். சிலர் பெண்களை தெய்வமாக வணங்குகிறார்கள், சிலர் பிதாவை வணங்குகிறார்கள், சிலர் குமாரனை மட்டும் வணங்குகிறார்கள், சிலர் ஆவியானவரை மட்டும் வணங்குகிறார்கள். இந்த அனுபவங்களை நாம் கிறிஸ்தவ இயக்கங்களிலே பார்க்கலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்திலும் நான்காவது அதிகாரத்திலும் நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவா பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லோரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர் என்று எபேசியர் நான்கு ஆறு சொல்லுகிறது.
அன்பு பிள்ளைகளே, ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் என்று எபேசியர் நான்கு ஐந்து சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த தேவனை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எவர்களோ அவர்கள் அந்தி கிறிஸ்துவு உடைய அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறார்கள். பின்பு அடுத்து குணலட்சணம் என்னவென்றால், யோவான் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம், மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆதி ஆவி அதுவே, அது இப்பொழுதே உலகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் நீங்கள் கேள்விப்பட்டபடி அந்த கிறிஸ்துவின் ஆவி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது இப்பொழுதே உலகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏறக்குறைய உலக சிருஷ்டிப்பிலேயே அந்த கிறிஸ்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கு ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசிக்கிறோம். பின்பு அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று அதே வேதம் சொல்லுவதையும் நாம் பார்க்கிறோம். யோவான் ஒன்றாவது அதிகாரம் அங்கு பதினான்காவது வசனத்திலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அவர் உலகத்தில் இருந்தார், அவர் மூலமாய் உலகம் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை என்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. அவர் உலகத்தில் இருந்தார். பின்பு அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
அவர் உலகத்தில் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அந்த வார்த்தை நமக்குள்ளாக எப்படி வந்தது? அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை என்று யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அவர் தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தவர் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த மாமிசத்தில் வந்த அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக மீட்பை பெறும்படி தம்மை தாமே மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அவர் மீண்டும் உயிரோடு எழுந்து மரணத்தை ஜெயமாக வென்றார். பின்பு அவர்தாம் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படி இரண்டாவது முறை வரப்போகிறார். அவர் வரும்போது அவர் நமக்கு மீட்பின் வல்லமையை நமக்கு கொடுப்பார் என்று வேதம் சொல்லுவதை நாம் எல்லோருமே அறிவோம். அப்படிப்பட்ட தேவனை அறிக்கை பண்ணாத மனிதர்கள் அந்தி கிறிஸ்துவின் பெயரை சூட்டப்பட்டு இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யோவான் இரண்டாவது ரெண்டு யோவானின் புஸ்தகம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்தில் தோன்றி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை யார் அறிக்கை பண்ணவில்லையோ அவர்கள் எல்லோரும் அந்தி கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. சற்று யோசிப்போம். இதில் அந்தி கிறிஸ்து ஒருமைப்பட்டவனா அல்லது பன்மையில் சொல்லப்படுகிறவர்களா? நாம் அந்தி கிறிஸ்து என்று சொன்னாலே நாம் ஒருவனைத்தான் சொல்லுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது அந்தி கிறிஸ்து என்று சொல்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் தேவனுடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் எல்லாம் அந்தி கிறிஸ்துகள் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அந்தி கிறிஸ்துக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறுதலிக்கிறது என்றால் அவருடைய வாக்குக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள், அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாதவர்கள், அவரை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுபவர்கள், அவருடைய வசனத்தை கேட்பதற்கு பிரியப்படாதவர்கள், அவருடைய வசனத்தை கேட்டாலே அது அவர்களுக்கு நிந்தையாகி காணப்படுகிறது என்று சொல்லுகிறவர்கள், இவர்கள் எல்லோருமே அந்தி கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இன்றைக்கு எத்தனை அந்தி கிறிஸ்துக்களுக்கு மத்தியிலே விசுவாசத்தோடு வாழ்கிற கிறிஸ்துவ பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, அந்த பிள்ளைகள் எரேமியா ஆறு பத்தில் சொல்லப்பட்டது போல அவர்கள் தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அவருடைய வசனத்தை கேட்பதற்கு விருப்பமில்லாதவர்கள். அவர் அவருடைய வசனம் அவர்களுக்கு கேட்பதற்கு நிந்தையாய் இருக்கிறது என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் யார் அந்தி கிறிஸ்து? அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு பொதுவாக கீழ்ப்படியாத பிள்ளைகள் எல்லோருமே அந்தி கிறிஸ்துக்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இன்றைக்கு நாம் தேவனை அறிந்திருந்தும் அவரை அறிக்கை பண்ணாத ஒரு குணத்தை பெற்றிருப்போம் என்றால் கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் அந்தி கிறிஸ்து தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பட்டியலிலே நம்முடைய பெயர் சேர்க்கப்பட வேண்டுமா? நீதிமான்களின் பட்டியலிலே நம்முடைய பெயர் சேர்க்கப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிப்பது நம்முடைய தலையாய கடமை. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டு நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்போம் என்றால் நம்முடைய பெயர் அந்தி கிறிஸ்துக்களுடைய பட்டியலிலே சேர்க்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்காகவா கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினார்? இதற்காக இவ்வளவு பாடுகளுக்கு மத்தியிலே நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கிறது? யோசித்து பார்ப்போம். இந்த அனுபவத்திலே ஒருவேளை நாம் சிக்கப்பட்டு இருந்தால் இன்று சொன்ன இந்த வார்த்தையின் வல்லமை நம்மை மாற்றி போடுவதற்கு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் அந்த மறுதலிக்கிற குணம், அவரை தேடாத குணம், அவருக்கு கீழ்ப்படியாத குணம் ஒன்று இருக்கும் என்றால் அவைகளிலிருந்து எங்களை முற்றிலும் மாற்றி உம்முடைய மெல்லிய சப்தத்தை கேட்கிற, அதை கை கொண்டு நடக்கிற அனுபவம் உள்ள பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு யாருக்காவது அப்படிப்பட்ட பலவீனங்கள் இருக்கும் என்றால் அந்த பலவீனத்திலிருந்து பிள்ளைகளை மாற்றி போட என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை நம்மை வெளிச்சத்தில் கொண்டு வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கேட்ட நீங்களும் அந்த வெளிச்சத்திலே நடக்க உங்களை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மாரநாத்தா. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert.